இருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அஜய் இணைந்திருக்கிறார். அஜய், திமுக மற்றும் விசிக கட்சிகளுக்கிடையே பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கின்றது. எந்தெந்த தொகுதிகளை விசிக கேட்க வாய்ப்பிருக்கின்றது, திமுக எந்தெந்த தொகுதிகளை ஒதுக்க வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகின்றது, சொல்லுங்க.
வணக்கம் மோகன். நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகள் என்பது பல்வேறு கட்சியினர் தொடங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து திமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளுடன் திமுக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறது. தொடர்ந்து கடந்த ஒரு வாரமாகவே திமுக அதன் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்றுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அவர்களுக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்கு நேற்று அழைப்பு விடுத்திருந்த நிலையில் இன்று சரியாக 3 மணிக்கு வர வேண்டும் என வெளியிடப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது விசிக திமுகவுடனான தொகுதி பங்கீடுக்கான முதற்கட்ட பேச்சுவார்த்தை தற்பொழுது சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவருமான தொல் திருமாவளவன் மற்றும் ரவிக்குமார் MP உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து திமுக சார்பில் அமைச்சர் ஐ பெரியசாமி மற்றும் ஆர் ராசா உள்ளிட்ட திமுக கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சிதம்பரம், விழுப்புரம், திருவள்ளூர், காஞ்சிபுரம், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட தொகுதிகளை திமுக விருப்பப்பட்டியலாக கொடுக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் ஏதேனும் 3 தொகுதிகளில் போட்டியிடலாம் என்பதையும் விசிக தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. தொடர்ந்து திமுக தரப்பில் பார்த்தோம் என்றால் திமுக இவர்களுக்கு சிதம்பரம், விழுப்புரம், திருவள்ளூர் தொகுதி ஒதுக்கவும் வாய்ப்பிருக்கிறது எனவும் திமுக தரப்பில் இருந்து சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த பேச்சுவார்த்தை முடிந்த பிறகாக செய்தியாளர் சந்திப்பு என்பதற்கும் அதன் பிறகாக தகவல்கள் வெளியாக வாய்ப்பு இருக்கிறது. மோகன்ராஜ்.
விவரங்களுக்கு நன்றி அஜய்.